அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய வாக்கு இந்த உலகத்தில் நடைபெற்று அதாவது தீர்ந்தேயாகும். இந்த பூமி பந்துக்கு அல்லாஹ்வுடைய நன்மாராயம் உண்டு. ஆனால் அதை அடைந்து கொள்வதற்கு அடியார்களாகிய நாங்கள், இந்த கொள்கையை புரிந்து கொண்ட நாங்கள், அல்லாஹ் எங்களிடம் எதிர்பார்ப்பது என்ன? எதை எதிர்பார்க்கிறான் அல்லாஹ்? அல்லாஹ் இந்த கூட்டத்தை எதிர்பார்க்கிறானா? அல்லது பெரிய இஜ்திமாக்களை செய்வதை எதிர்பார்க்கிறானா? என்ன எதிர்பார்க்கிறான் அல்லாஹ்? இந்த கொள்கை பாதையிலே நாம் எதை அடைந்தோம்? அல்லாஹ்வுக்கும் அடியார்களுக்கும் இடையிலே ஒரு உடன்படிக்கை இருக்கிறது தோழர்களே. இந்த உடன்படிக்கையை புரிந்து கொண்டால் அல்லாஹ் எதை எதிர்பார்க்கிறான் என்பதை மிக தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே மனிதனை படைத்து மனிதனுக்கு பொருத்தமான இந்த நேர்வழியை அல்லாஹ் காண்பித்து விட்டு அல்லாஹ் எதை எதிர்பார்க்கிறான் தெரியுமா? இந்த கொள்கையை விளங்கியவர்களிடமிருந்து அல்லாஹ் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றுதான். அல்லாஹ்வுடைய உடன்படிக்கைக்கு நீங்க மாறு செய்றீங்களா அல்லது அல்லாஹ்வுடைய உடன்படிக்கையை நிறைவேற்றுகிறீர்களா? அல்லாஹ்வுடைய உடன்படிக்கைக்கு துரோகம் செய்கிறீர்களா அல்லது அல்லாஹ்வுடைய உடன்படிக்கையை நீங்கள் நிறைவேற்றுகிறீர்களா என்பதுதான் இந்த உலகத்துடைய மொத்த சாப்டரும் மொத்த வாழ்க்கையும் அதுதான். என்ன உடன்படிக்கை? அல்லாஹ் சொல்கிறான், அதை அடியார்களோடு செய்து கொண்ட இந்த நேர்வழியை புரிந்து கொண்ட மனிதர்களோடு அல்லாஹ் செய்து கொண்ட உடன்படிக்கையை அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறான் எங்களோடு. நாங்க தவறிய இடமும் அந்த இடம்தான். கொள்கை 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 என்று எதை புரிந்து கொள்ள வேண்டும் தெரியுமா? இந்த உடன்படிக்கையை புரிந்து கொள்ளாவிட்டால் ஒரு கொள்கைவாதிக்கு சரியாக இந்த உலகத்தில் வாழ முடியாது. என்ன சொல்கிறான் அல்லாஹ்? அல்லாஹ் பேசுகிறான், இன்னா அரதுனல் அமானத அல சமாவாதி வல் அர்தி வல் ஜிபாலி ஃபஅபைன ஐ யஹ்மில்னஹா வஅஷ்ஃபக்ன மின்ஹா வஹமலஹல் இன்சான். இந்த அமானிதத்தை, இந்த கொள்கையை, இதை சுமக்கும்படி நாங்கள் அல்லாஹ் சொல்கிறான், இன்னா அரதுனல் அமானா, அமானிதம் என்று சொல்கிறான். இந்த உடன்படிக்கையை நாங்கள் சுமக்கும்படி பாதுகாக்கும்படி அல்லாஹ் யாரிடம் காட்டினான்? அலல் ஜிபால் அல சமாவாத், இந்த பூமிக்கு அல்லாஹ் காட்டினான், வானங்களுக்கு அல்லாஹ் காட்டினான், பிரமாண்டமான மலைகளுக்கு காட்டினான். வஅஷ்ஃபக்ன மின்ஹா, இந்த அமானிதத்தை, இந்த கொள்கையை சுமப்பதற்கு இந்த பிரமாண்டமான படைப்புகள் மறுத்தன.
வஹமலஹல் இன்சான், இதை யார் சுமந்து கொண்டார்? யார் சுமந்து கொண்டான்? மனிதர்களாகிய மனிதர்கள் சுமந்து கொண்டார்கள். எதை? அல்லாஹ்வுடைய இந்த ஹுதாவை, இந்த நேர்வழியை, இந்த பூமியிலே இதை பாதுகாப்பதாக யார் வாக்கெடுத்துக் கொண்டான்? மனிதன் வாக்கெடுத்துக் கொண்டான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்ற செய்தி, இந்த அடியார்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு உடன்படிக்கை. அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? இன்னா அரதுனல் அமானத அல சமாவாதி வல் அர்தி வல் ஜிபாலி ஃபஅபைன ஐ யஹ்மில்னஹா. இந்த அமானிதத்தை, எந்த அமானிதம்? அல்லாஹ் சொல்லுகின்ற அமானிதம் இந்த தீன், இந்த மார்க்கம், இந்த கொள்கை, இந்த நேர்வழி. இந்த நேர்வழியை பாதுகாப்பதற்காக சுமக்கும்படி அல்லாஹ் மனிதனுக்கு கொடுப்பதற்கு முன்னால், அல்லாஹ் இந்த மனிதர்களுக்கு கொடுப்பதற்கு முன்னால் இதை எடுத்து காட்டினான். யாருக்கு? உலகத்திலே பிரமாண்டமான படைப்புகளாக இருக்கின்ற மலைகளுக்கு அல்லாஹ் எடுத்து காட்டினான். மலைகள் மறுத்தன. அல சமாவாதி, வானங்களுக்கு எடுத்து காட்டினான், வானங்கள் மறுத்தன. வல் அருதி, பூமிக்கு அல்லாஹ் எடுத்து காட்டினான், பூமிகள் மறுத்தன. ஃபஅபைன ஐ யஹ்மில்னஹா வஅஷ்ஃபக்ன மின்ஹா. மறுத்தது மட்டுமல்ல, இந்த அமானிதத்தை நாங்கள் எப்படி நிறைவேற்றுவது, அல்லாஹ் எங்களுக்கு சுமக்குகின்ற இந்த அமானிதத்தை நாங்கள் எப்படி நிறைவேற்றுவது என்று சுமப்பதற்கு அவைகள் பயந்தன. வஹமலஹல் இன்சான், மனிதர்களாகிய நாங்கள் அதை சுமந்தோம். அல்லாஹ் சொல்கிறான், இந்த பிரமாண்டமான படைப்புகள் மறுத்த அந்த அமானிதத்தை சுமப்பதற்கு யார் தயாரானா? நாங்க அல்லாஹ்விடத்தில் உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராகி அந்த மார்க்கத்தை, இந்த வழியை, இந்த நேர்வழியை மனிதர்களாகிய நாங்கள் சுமந்தோம். இன்னஹு கான ஸலூமன் ஜஹூலா. அல்லாஹ் என்ன சொல்கிறான் தெரியுமா? இந்த அமானிதத்தை சுமந்த மனிதன் அறிவிலியாக திட்ட தெளிவான அநியாயக்காரனாக இருக்கிறான். அல்லாஹ் செய்து கொண்ட உடன்படிக்கை என்ன? இந்த மார்க்கத்தை உலகத்துல மனிதனுக்காக எந்த மார்க்கம், எந்த நேர்வழி என்று அல்லாஹ் எங்களுக்கு விரும்பி தந்தானோ அந்த மார்க்கத்தை பாதுகாக்கின்ற பொறுப்பை அல்லாஹ் எங்களுக்கு தந்தான். இந்த உலகத்துல மனிதன் படைக்கப்பட்டதற்கான நோக்கம், நானும் நீங்களும் முஸ்லீமாக முஃமினாக இந்த உலகத்திலே உயிர் வாழ்வதற்கான நோக்கம் எல்லாம் இந்த உடன்படிக்கையிலே இருக்கிறது. அல்லாஹ்வுடைய உதவி, அல்லாஹ்வுடைய வெற்றி, அல்லாஹ் சொல்லுகின்ற அந்த பிரதிநிதித்துவம் எல்லாமே இந்த உடன்படிக்கையை நிறைவேற்றுவதா, இந்த உடன்படிக்கைக்கு மாறு செய்வதா என்பதிலேதான் எங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் தங்கி இருக்கிறது. தோழர்களே, கொள்கை என்று சொல்லுவார்களே, கொள்கை வெற்றியோ, கொள்கை பாதையிலே நாமோ, கொள்கைக்கான உறுதியோ, கொள்கையிலே பயணிப்பதோ எல்லாம் அல்லாஹ் எதிர்பார்க்கின்ற உடன்படிக்கையிலே இருக்கிறது. என்ன உடன்படிக்கை? இந்த உலகத்துல யாருடைய திருப்திக்காக நாங்கள் வாழ்கிறோம், யாருடைய மார்க்கத்துக்காக நாங்கள் வாழ்கிறோம், யாரை திருப்திப்படுத்த வாழ்கிறோம்? இந்த உலகத்துல உலகமா அல்லாஹ்வுடைய மார்க்கமா என்று வருகின்ற பொழுது எங்களுடைய உள்ளத்திலே யாரை பற்றி ஆசை வருகிறது, யாரை பற்றி கண்ணியம் வருகிறது? அல்லாஹ்வை புறந்தள்ளிவிட்டு, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை புறந்தள்ளிவிட்டு இந்த உலகத்தை தெரிவு செய்ததனால், இந்த உலகத்துடைய அலங்காரங்களுக்கு மதிப்பு கொடுத்ததால், யார் யாருடைய திருப்திக்காக, யார் யாருடைய பாராட்டுக்காக, யார் யாருடைய கைத்தட்டுதலுக்காக அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை, இந்த நேர்வழியை, இந்த கொள்கையை ஏதோ ஒரு காரணத்துக்காக புறந்தள்ளினோம் நாங்கள், ஒதுக்கினோம் நாங்கள். அதனால் அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் தெரியுமா? நீ என்னுடைய உடன்படிக்கையை நிறைவேற்றவில்லை. எதை நீ எனக்கு வாக்கு தந்தாயோ இந்த மார்க்கத்துக்காக என்னை அர்ப்பணிப்பேன். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சொல்லுவதற்காக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றுவதற்காக என்ன தடை வந்தாலும், என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன அச்சமான சூழல் வந்தாலும், என்ன நெருக்கடி வந்தாலும், அல்லாஹ்வுடைய உடன்படிக்கை, அல்லாஹ்வுடைய மார்க்கம் எனக்கு முதலாவது ஆப்ஷன் என்று வராத பட்சத்திலே மனிதர்கள் எல்லோரும் அநியாயக்காரர்கள், மனிதர்கள் எல்லோரும் தெளிவான அநியாயக்காரர்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான்.